கவிதை மாலைச் சூரியன். சிறு பொழுதினில் மலையருகினில் உனதழகினை கண்டேன். சிறு பொழுதினில் மலையருகினில் உனதழகினை கண்டேன். உன் கலை அழகினை கருவாய் கொண்டு கவிதையொன்று செய்தேன். உன் நிற அழகினை எஞ்ஞனம் நான் பிற மொழிகளில் சொல்வேன். அதை தமிழ் மொழிதனில் சொல்வதுதான் தனி இன்பம் என்பேன். இறையருள்தனின் இணையில்லா படைப்பென்றுனை சொல்வேன். நீ இல்லாமல் இருந்திருந்தால் இவ்வகிலம் இருள் என்பேன். நீ எமையரிக்கும் வேளைதனில் ஏசிவிட நினைப்பேன். உன்னை ஏசிவிட்டால் பாவியாகி என்றும் என்னை வெறுப்பேன். காலையில் நீ கண் விழிக்க கவினுலகம் விழிக்கும். உன்னை கண்டவுடன் தாவரங்கள் கானம் பாடி இசைக்கும். நீ மாலைதனில் மறைந்திடவே மதி நிலவு உதிக்கும். இந்த மந்திரத்தை ஆட்டிவிக்கும் மன்னவன் புகழ் நிலைக்கும்.